எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா சிஎம் ஐயாவுக்கு தான். இன்றைக்கி தான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்லேயே அரிசி, சீனி, துவரம் பருப்புலாம் வச்சுருப்பேன். இதை எதுக்கு இந்த பதிவு நான் போடுறேன்னு சொன்னால், இன்றைக்கி அவ்வளோ பேர் க்யூவில் நின்று, அவ்வளோ பேர் லைனில் போய் போய் கிட்ட போய் கைரேகை வைக்கும்போது கைரேகை விழலை. அவ்வளோ பேர் ரிட்டன் வீட்டுக்கு போகிறாங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்தவங்களாம் இருக்காங்க, எவ்வளோ பேர் முடியாதவங்க வந்தவங்களாம் இருக்காங்க. கைரேகை வைக்கும்போது பதியலைன்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்க வந்து கிளம்பி வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதே இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளி இன்றைக்கி வந்தாங்க. ரொம்ப முடியாதவங்க, முட்டிக்கும் கீழே காலே இல்லை அவங்களுக்கு, ஹேண்டு ஸ்டிக்கு வச்சு வந்தாங்க. அப்படி இந்த கைரேகையால் நிறைய பொதுமக்கள், அந்த தமிழ்நாடு மக்களே வந்து பாதிக்கிறாங்க. ஏன் இந்த கைரேகையை கொண்டு வந்தீங்க? முன்னாடிலாம் வந்து ஏதோ வயசானவங்க முடியல அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் உள்ளவங்கள யாருக்கிட்டையாவது தம்பி போய் அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ரேஷன் கார்டு புக்கு அந்த முன்னாடி இருந்த புக்கு இருந்தால் போதும், போய் யாருனாலும் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் என்ன, அதுவே நல்லா தானே இருந்தது. எவ்வளோ பேருக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் அது ஒரு நன்மையாக இருந்துச்சு. ஏன் அது மாதிரி மாற்றி விட்டீங்க? எதுக்கு இந்த கைரேகையை கொண்டு வந்தீங்க? இப்போ என்னன்னா கைரேகையெல்லாம் யாருக்கும் பதியலைன்னு சொன்னாக்கா அவங்களுக்கெல்லாம் ரேஷன் பொருளே கிடையாதுன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் எதுக்கு இப்படி கொண்டு வரீங்க? எவ்வளோ பேர் இதில் கஷ்டப்படுறாங்கன்னு எங்களோட மக்களோட மக்களாக நீங்களும் வந்து நின்று பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு புரியுங்க ஐயா. இதை வந்து என்னோடய மனக்குமுறலாகவும் மக்கள் சைடில் இருந்து அவங்களுக்காக வந்து நான் இதில் நானும் தான், நானே 2-3 டைம் வந்து கைரேகை எனக்கு விழலைன்னு சொல்லிவிட்டு அரிசி வாங்காமல் வந்திருக்கேன். இன்றைக்கி எனக்கு கைரேகை போன உடனே விழுந்துருச்சு, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி அவ்வளோ கூட்டத்தில் நம்ம லைனில் போய் நின்று வாங்க போகிற டைமில் தான் தெரியுது நம்மளுக்கு கைரேகை பிரச்சனை விழ மாட்டேங்குதுன்ட்டு. சரி, எப்போவுமே விழலைன்னா அப்டேட் பண்ணலாம். அன்னைக்கு விழ மாட்டேங்குது, அடுத்த நாள் விழலை, அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து விழுது, இந்த மாதிரி இருக்குது. தயவுசெய்து சிஎம் ஐயா உங்கள் காலில் விழுந்து நான் கேட்குறேன், இந்த பதிவை கொஞ்சம் அவங்க கவர்மெண்ட்டுக்கு படுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து நண்பர்களே, இந்த கைரேகை சிஸ்டத்தை கொஞ்சம் மாற்றி கொடுங்க. இது பொதுமக்களோட கருத்தாக நான் உங்கள் முன்னாடி நான் இதை வைக்கிறேன். இது ரொம்ப நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. கைரேகைங்கிறது வந்து போனவொடனே வச்சு வாங்கிட்டு வர்ற விஷயம் இல்லை. இதுவே விழலைனாக்கா திரும்ப வந்து அந்த பொருளும் கிடையாதுங்கிறீங்க. எவ்வளோ ஏழை மக்கள் அதை நம்பி தான் இருக்காங்க. கொஞ்சம் இதை எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். தவறு இருந்தால் மன்னிங்க.